தேவிமா, கமான் கமான் தேவிமா.
மதன், விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க.
அப்புறம்
மாமா விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
மாப்பிள்ள சார் அப்படியே ஸ்ட்ராங்கா பிடிங்க.
சித்தப்பா மானத்தை காப்பாத்தி தேவிமா, விட்டுறாத.
கூதல் கூதல் விரல் நின்னுடுச்சு. அவுட்.
ஆமா கரெக்ட். தேவிமா அவுட் இல்ல, தேவிமா அவுட் இல்ல, தேவிமா அவுட் இல்ல.
நான் ஒத்துக்க மாட்டேன். ஆமாமா, இதுல ஏதோ கன்ஃபியூஷன் நடந்துக்கு.
ஆமா மாப்ள.
அக்கா, ஏற்கனவே உங்களுக்கு 2 சான்ஸ் கொடுத்தாச்சு. இன்னொரு சான்ஸ் கொடுத்தா நீங்க மட்டும் தான் விளையாடணும், நாங்களாம் போயிடுவோம்.
அதான் நான் தலையிலே கொட்டுவேன். தோத்தா தோத்துட்டேன்னு ஒத்துக்கணும். சும்மா சான்ஸ் மேல சான்ஸ்
தோக்கவே இல்லையே.
தோத்துட்டாங்க. நான் நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து ஜெயிச்சு காட்டுறேன்.
விடு தேவிமா, நான் வாங்கி தரேன் உனக்கு 1000 பேனா வந்து உட்காரு வா.
வாங்க வாங்க வாங்க, கமான் கமான்.
பெரிய பொல்லாத பேனா அது.
ஓகே, அடுத்து அடுத்து யாரு? சந்தோஷ் சந்தோஷ் வாங்க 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 வாங்க. சந்தோஷ் வாங்க.
அட நீங்க வேற என்னங்க இது?
நீங்களும் பாரதி விளையாடணும். நீங்க பிடிச்சிங்க, பாரதி உங்ககிட்ட இருந்து பேனா வாங்கணும். பிடிங்க.
போங்க நீ போங்க நீ.
மாப்பிள்ள சார், எங்க பாரதி மேடத்தை சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. அவங்களுக்கு போட்டின்னு வந்துட்டா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. மேடம் நீங்க போய் விளையாடுங்க மேடம், என்னோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. போங்க.
டேய் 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 போதும்டா. பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது, இவன் சப்போர்ட் பண்றான். கம்முனு இரு.
போங்க போங்க, ஜெயிங்க ஜெயிங்க ஜெயிங்க.
ஏய் வாயை பொத்துனல. கமான் சந்தோஷ்.
அண்ணே விடாதீங்க.
என்னது இது?
ரெடி.
அட பாவி, இவ்வளவு கஷ்டப்பட்டு குடிக்கணுமாடா இதை?
அது குடிகாரங்களோட கஷ்டம் மச்சி.
மச்சியா?
யூத்து பசங்கள்லாம் இப்படித்தான் மச்சி மாமான்னு பேசிக்கிறாங்க. நான் உனக்கு ஜூனியர் தானே, ஸோ நான் உன்னை விட யூத்து.
மந்திரி, அதிகமா உளர ஆரம்பிச்சிட்டே பயமா இருக்கு.
இது Good, very good. இப்பதான் நீ ஸ்டெடியா நிக்கிற.
நான் நிக்கிறதுக்கு என்னடா குறைச்சல்? குடிச்சது நீ.
உனக்காக நான் குடிச்சேனே.
ரொம்ப பேசினேன், ரெண்டே ரவுண்ட்ல உளர ஆரம்பிச்சிட்டேன். கண்ட்ரோல் இல்ல. வா.
கண்ட்ரோல் எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நாம ஸ்டெடியா இருக்கோம்னு நினைச்சா போதும், அசைய கூட மாட்டோம்.
போறோம்டா, போலாம்.
இது அடுத்த ரவுண்டை முடிச்சுக்கிறேன். சிதம்பரம், உனக்கு வேண்டாம், அதனால தான் என் கிளாஸ்ல மாத்திரம் ஊற்றிக்கிட்டேன். Just a minute. உட்காரு உட்காரு.
போறேன்டா கண்ணா, வா வா எந்திரி.
Just only one small.
Come on Bharathi, come on come on.
வாங்க மேடம்.
விடாதே.
மேடம், நீங்க ஜெயிப்பீங்க, ஜெயிப்பீங்க.
ஏய் சந்தோஷ், விட்டு கொடுக்காத.
அண்ணே, come on come on.
அப்படிதான்
பாத்து சந்தோஷ்.
Come on come on அண்ணே.
பாத்து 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 சீக்கிரம்.
அப்படிதான் அண்ணே, அண்ணே, come on come on
அப்படிதான். எஸ் எஸ் Come on.
வாங்க மேடம், வாங்க வாங்க.
அண்ணே.
அப்படியே வலிங்க வலிங்க.
அண்ணே, அப்படிதான் விட்டுறாதீங்க. அண்ணே, கமான் கமான்.
பாத்து பாத்து.
தம்பி, இது எனக்கு, உனக்கு இல்ல.
உனக்கு தாண்டா போதும்னு சொன்னேன்.
அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா நீ ஸ்டடியா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
பத்ரி, ஏன்டா உனக்கு இப்படி வேர்க்குது?
வேர்க்கட்டும், வேர்க்கத்துக்கு தானே குடிக்கிறோம்.
அதுக்கு பேசாம வாக்கிங் போலாமாடா. சரி, பசங்கெல்லாம் ஹாலில் காத்துக்கிட்டு இருக்காங்க, வா போலாம்.
டேய் டேய், இரு இரு, போகலாம் போகலாம். சிதம்பரம், நீ கொஞ்சம் ஸ்டெடியா இரு, அது போதும்.
நான் ஸ்டெடியா தான்டா இருக்கேன்.
அப்படியா? Come on friend, let us go.
Patra, வெளியே வந்து இந்த மாதிரி ஆடி கீடி உளறி வைக்காத. உன்னோட சேர்ந்து நானும் குடிச்சேன்னு நினைச்சுக்குவாங்க.
ஒரு ரூபாயை நம்ப மாட்டான். நீ குடிச்சிருக்கிறதா சத்தியம் பண்ணா கூட ஒருத்தரும் நம்ப மாட்டான். உனக்கு யாரா வாத்தியாரு? யார் வாத்தியாரு? நான் தானடா.
நீயே தான்.
அப்போ நீ ஸ்டெடியா தானே இருப்ப.
சரி.
டேய் சிதம்பரம், நாம குடியே ஜெயிச்சிட்டோம், வா.
நாமளா? நான் குடிக்கவே இல்லையடா பாவி.
நானும் இவ்வளவு நேரம் அதைத்தானே சொன்னேன்.
ஆமாண்டா, நான் தான் சரியா கேட்கல. பாபா ஜாக்கிரதையா பார்த்து வா.
பார்த்து வா.
நான் பார்த்து வரேன். நான் விழாம நீ பிடிச்சுக்கோ, நான் தடுமாறிடுவேன்.
சந்தோஷ், விடாத, விடாத. Come on, come on, come on, my boy.
அண்ணே,
இழுங்க இழுங்க, நல்லா இழுங்க.
Come on come on come on அண்ணே.
கிரிப்பா புடிச்சுக்கோ.
வாங்க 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 மேடம், வாங்க.
அப்படிதான்.
மேடம் மேடம் மேடம்
ஏய், விடாதடா விடாதடா விடாதடா.
ஏய் சந்தோஷ்
வாங்க வாங்க.
அண்ணி விடாதீங்க.
Come on Bharathi, come on come on, come on, you can do it.
Come on come on Santhosh, come on டேய் டேய் டேய்,
கொஞ்சம்
ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, முடியும் உங்களால. ட்ரை பண்ணுங்க.
வாங்க வாங்க.
ஏய் டைட்டா படுறா. டேய்
ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
கெட்டியா பிடிச்சுக்கோ.
Come on.
வாங்க வாங்க.
விடாத.
உங்களால முடியும் பாரதி, கம் ஆன்.
ஏய்
எஸ்.
ஏய், எல்லாம் என்ன விளையாடுறீங்க? என்ன விளையாட்டு இது?
அது ஒன்றும் இல்லை, என் கையில் இந்த பெண் இருக்கும். இந்த பெண்ணை வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க பிடுங்கணும்.
பேனா பிடுங்கிறது ஒரு விளையாட்டாடா?
இல்லடா, அதுல ஏதாவது ஒரு கண்டிஷனர் இருக்கும்.
கண்டிஷனரா?
ஐ மீன் ஒரு கண்டிஷன் இருக்கும்.
சரி.
சந்தோஷ், அப்படி ஏதாவது கண்டிஷன் இருக்கா?
என்னன்னா, ரைட் ஹேண்டில் இந்த பேனா பிடுங்கணும், ஓகேவா? அவங்க பிடுங்கும் போது அவங்க லெஃப்ட் ஹேண்டில் இருக்க ஃபிங்கரை அப்படி ஆட்டிகிட்டே இருக்கணும். Got it? இதை கிராப் பண்ணுற நேரத்தில் அந்த லெஃப்ட் ஹேண்டில் இருக்க அந்த ஃபிங்கரை ஆட்டிகிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தாங்கன்னா அவங்க டிஸ்குவாலிஃபைட், அவுட்னு அர்த்தம்.
ரொம்ப சிம்பிளா இருக்கேடா அது.
ஐயா, நீங்க வேணா ட்ரை பண்றீங்களா? நான் பேனா புடிச்சிக்கிறேன்.
ஏய் சும்மா இரு.
சரி.
அப்பா விளையாட போறாரா?
கேட்ச். ஆமா.
வாடா. என்னாச்சு?
ஐயா, கூதலாட்டம் ஆடக்கூடாது. இடது கை விரல இப்படி இப்படி ஆட்டணும்.
இப்படி இப்படியா? சரியா இருக்குதா?
ஓகே, ரெடி. இந்தாங்க.
சரி, படுங்களாமா?
இழு இழு.
சூப்பர் விளையாடுறாருல.
Quick quick, come on come on Chidambaram, come on. விடாதடா, என்னடா நீ?
ஓ,
நான் தான் பேனா புடுங்கி ஜெயிச்சிட்டேன்ல, அப்புறம் ஏன் கலாட்டா பண்றீங்க?
ஆடுற விரல் நிறுத்திட்டீங்கப்பா.
நிக்குது பாருங்க, நிக்குது பாருங்க.
இல்லடா, ஆடிட்டு இருக்குதுடா, ஆடிட்டு இருக்கு பாரு.
இல்ல
இல்ல இல்ல இல்ல.
சரி சரி, இது நம்மளால முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டமான கேமா இருக்குது. இந்தா பேனா புடி, என்ன ஆள விடு. இந்தா இவன் ஆடுவான். வாடா பத்ரி, வா.
சிதம்பரம், நான் எப்போதும் உன்னுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி. ஸோ நான் பேனாவை புடுங்குறேன், நீ விரல ஆட்டிக்கிட்டே இரு. என்ன சொல்ற? ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
ஒத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம்.
ஒத்துக்க மாட்டோம்.
என்ன?
ஐயா, இது தப்பு. நீங்க ஆட நினைக்கிறது கல்லாட்டம், நான் ஒத்துக்க மாட்டேன்.
யார் தள்ளாட்டம்?
கல்லாட்டம் இல்ல, கல்லாட்டம்.
கல்லாட்டம் அப்படின்னா?
அங்கிள், கல்லாட்டம்னா வந்து அந்த இது அங்கிள், அந்த இது what you call that foul, தப்பாட்டம்.
இது பிரார்த்தனை பண்றது அழுகுனி ஆட்டம்.
நான் எங்க ஆடினேன்? ஏதோ சின்ன வயசுல கோமாளி வேஷம் போட்டு ஆடினேன், அவ்வளவுதான். அப்புறம் நான் ஆடினதே இல்லையே.
ஆடிட்டே சொல்றாரு.
பத்ரி போறோம்பா, நீ ரொம்ப ஆடிட்ட.
நான் ஆடவே இல்லைங்கிற, அப்புறம் ஆடிட்ட போதுங்கிற.
ஐயோ,
குடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
சிதம்பரம், நான் ஒன்னு சொல்லட்டா?
என்னடா?
எல்லாரும் கேளுங்க, ஒரு முக்கியமான மேட்டர். இங்க நான் மட்டும்தான் குடிச்சிருக்கேன், சிதம்பரம் குடிக்கவே இல்லை. சிதம்பரம், சரியா சொல்லிட்டேனா?
என்ன
தேவிகா, மாமா உங்களுக்கு பயப்பட மாட்டாரு, ஆனா வெடிக்கு பயங்கரமா பயப்படுறாரு.
நீங்க என்ன இப்படி பயப்படுறீங்க?
டேய் டேய், ஏன்டா மாப்பிள்ளை இப்படி கலாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? சந்தோஷமா இருக்குப்பா, சந்தோஷமா இருக்கு. நாளும் கிழமை இப்படி எல்லாருமே சேர்ந்து கொண்டாடினா சந்தோஷமா இருக்குது இல்லடா பத்ரி?
அதான் சொல்லிட்டேனே, நான் மாத்திரம்தான் குடிச்சிருக்கேன், சிதம்பரம் குடிக்கவே இல்லை. ஓகேயா? வேணா இன்னொரு தடவை சொல்லட்டுமா? என்ன என்ன முறைக்கிற? I am happy.
பெரியப்பா வந்தா ஹாப்பி.
ராஜேஷ், கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டியா?
ஏமா, அவன் சொன்னதுல என்ன தப்பு? I am happy.
ஆமா, ஆனா நான் மட்டும்தான் குடிச்சேன், சிதம்பரம் குடிக்கவே இல்லை.
சரி, அவன் விடுமா, நான் உண்மையை சொல்றேன், என் மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. இந்த ராஜேஷ் பேருக்கு ஒரு கல்யாணத்தையும் முடிச்சிட்டா என் சந்தோஷம் பரிபூர்ணமாயிரும் இல்லடா?
உங்ககிட்ட தான் கேக்குறாரு.
ஆமா ஆமா,
ஒரு பாட்டு பாடுங்களேன்.
நான் தான் சொன்னேனே, நான் மாத்திரம்தான் குடிச்சிருக்கேன், சிதம்பரம் சத்தியமா குடிக்கவே இல்லை. ஆமா, சத்தியம் சத்தியம் சத்தியம்.
நீ அவனை பாட சொல்லல, அதான் ஒரே பாட்டா திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்கான்.
தூங்கு மூஞ்சி, இன்னும் தூங்கிட்டு இருக்க பாரு. இரு, இப்ப என்ன பண்ண போறேன் பாரு. உன்னை. தூங்கிட்டா இருக்க? ஏன்பா
ம்.
எனக்கு கொஞ்சம் முழிச்சு பாரேன்.
சும்மா தேவி.
ஐயோ டைம் ஆச்சு, 6 மணி ஆச்சு, எந்திரிங்க.
ம். தேவி, என்ன தேவி நடு ராத்திரியில போட்டு தொந்தரவு பண்ற?
நடு ராத்திரியா? இன்னைக்கு என்ன நாள்? தீபாவளி, எந்திரிங்க. வீட்ல எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க தெரியுமா? ப்ளீஸ், ஐயோ ப்ளீஸ் எந்திரி.
ஐயோ, என்னம்மா இப்படி போட்டு படுத்துற? ஏ, இதெல்லாம் உனக்கே இதெல்லாம் அநியாயமா படலையா? 4 மணி தான் ஆகுது, 2 மணி தான் நான் தூங்கினேன். என்னால முடியாது, தூங்க போறேன்.
அதுக்கு தீபாவளி எதுவுமா தூங்கிட்டு இருப்பீங்க?
ஆ, ஐயோ அப்பா, ஆ, யாரு வீட்டுக்குள்ள பட்டாசு அடிக்கிறது?
ஏய் பயந்தாங்கோலி, வீட்டுக்குள்ள யார் பட்டாசு வெடிப்பாங்க?
வா. ஆ,
ராஜேஷ் தான் வெளியில பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கான். ரொம்ப பண்ணீங்க ரூம்குள்ள கொண்டு வந்து வெடிக்க சொல்லுவேன், பரவாயில்லையா?
ஐயோ அம்மா ராட்சசி, நீ செஞ்சாலும் செய்வ. வேணாமா?
சரி வா போலாம்.
என்ன பார்த்தா பாவமா இல்ல? கொஞ்ச நேரம் நான் உன் மடியில் படுத்து தூங்கிட்டுமா?
ஏ ஐயோ அவ்வளவுதான், தூங்க முடியாது, வா போலாம்.
இப்ப என்ன என்ன பண்ணுங்கிற?
வா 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 சொல்றேன் வா.
ஐயோ, என் தூக்கம் போச்சு.
புலம்பாத. வா.
ஐயோ, காலை வேளையில் எழுப்பி பாடா படுத்துற.
போ. ஏ எங்க போற? சேர்ல உட்காரு.
என்னடி பண்ண போற?
சாப்பாடு போட போறேன், சாப்பிடுறியா? கேக்குற கேள்விய பாரு. வரேன்.
ஐயோ ஐயோ, படுத்துறாளே, கேட்பார் கொள்வாரே இல்லையா?
ஷோ,
என்னது?
என்ன சாங்கியத்துக்கு உச்சந்தலையில எண்ணெய் வச்சுதான் குளிக்கணும்.
ஐயோ,
இரு ஒரு நிமிஷம். இத பாரு. ஹலோ, வெளியில புது ட்ரெஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீ போய் இந்த பனியனும் இந்த வேஷ்டியும் தான் கட்டிட்டு வரணும். இந்த டவல் போய் குளிப்போ. எந்திரி.
போறேன் போறேன், படுத்தாத, போறேன் இரு.
போ போ, சீக்கிரம் வரணும்.
ஆ
சீக்கிரம். ஷோ, என் சமத்து, என் செல்லம் நீ.
ஓகேவா? சரி.
இரு, இந்தா உன் கண்ணாடி பிடிக்கும். வாட்ச்.
ம் சரி.
என்னவோ குறையுதே.
குறையுதா? என்ன குறையுது? இல்லையே, 2 கை 2 கால் எல்லாம் கரெக்டாக தானே இருக்கு.
இந்தா.
வர வர உன் சர்வாதிகாரத்துக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. ஓகே.
ஓகே.
ஐயே, கஞ்ச பிசினாரி.
என்ன என்ன என்னது இது?
இரு
இது என்ன பூசிக்கிறதுக்கா இல்ல திங்கிறதுக்கா?
இரு.
என்ன பண்ற? ஆ பா.
ஒட்டல.
ஏய், என்ன பண்ற?
இப்ப கரெக்டா இருக்கு.
என்ன தேவி இது? விபூதி பூசுவன் பார்த்தா வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சிருக்க.
நீ பேசவே கூடாது, சொன்னதா பண்ணும். ஓகே, வா போலாம்.
ஐயோ ஐயோ, என்ன தேவி இது?
ஷோ
ஞானப்பழம் மாதிரி ஆக்கி வச்சிருக்க.
வாங்க.
ஏ பழக்கமே இல்லையா? அது திடீர்னு அபந்து விழுந்துருச்சுன்னா?
அதெல்லாம் ஆகாது.
ஏ
ஹலோ, ஹாப்பி தீபாவளி.
ஆ ஹாப்பி தீபாவளி. என்னது?
என்ன சந்தோஷம் இது? உங்களுக்கும் உதவி பனிஷ்மெண்டா?
ஆ Same blood.
பேசுனது போதும், வா வா போலாம்.
யூனிஃபார்ம் மாதிரி எல்லாருக்கும் ஒயிட் அண்ட் ஒயிட் மாட்டி விட்டு.
வாங்க வாங்க.
ஆ
வா. ஐயோ வா.
மாமா ஹாப்பி திவாலி.
ஹே,
டேய், இத பாரு, நீ வந்து உன்னுடைய இந்த டெரரிசத்தை எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வச்சுக்காத. வெளியில போ, எங்கேயாவது 10-15 மீட்டர் தள்ளி வச்சு வெடிச்சுக்கோ. இங்க வெடிக்காத, ஆள விடு.
டெரரிசமா? என்ன மாமா சொல்றீங்க?
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னல அவருக்கு வெடினா ஆகாதான். அவர் முன்னாடி வந்து நின்னா.
சாரிக்கா, நான் மறந்தே போயிட்டேன். மாமா சொன்ன மாதிரியே வெடிக்கிறேன்.
போ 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 போ.
எதுக்கு பட்டாசெல்லாம் வெடிச்சுக்கிட்டு? ஒரு புஸ் வேணும், கம்பி மத்தப்பனா பரவாயில்ல, இதெல்லாம் என்னது?
அப்போ மாமா உங்ககிட்ட ஏதாவது காரியத்தை சாதிக்கணும்னா செஞ்சு தரீங்களா இல்ல வெடிய போட்டுமான்னு மிரட்டலாம்?
ஏய் ஷு போ போ.
என்ன உன் தம்பி இப்படி பிளாக்மெயில் பண்றான் என்ன?
ஏய் நீ சும்மா, நம்ம போலாம் வா.
அம்மா ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
ஏ நீயுமா?
என்னங்க இது, காதுல பூவெல்லாம் சொருவிக்கிட்டு?
இந்த வேஷத்தை நீ போட்டாதான் மத்தியானம் சாப்பாடுன்னு சித்தி சொல்லிட்டாங்க.
அவன் கிடக்குறான் முட்டாள். ஏங்க இங்க வாங்க.
என்னடி? ஏய் என்னடா சிரிப்பு?
சும்மா.
நல்லா இருக்கு, சூப்பர்.
நீ எதுக்கு கூப்பிட்ட?
இருங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் துணி கொடுக்கணும்ல.
இதுங்களுக்கு ஒரு தீபாவளி, இதுங்களுக்கு ஒரு புது ட்ரெஸ் வேற கொடுக்கணும். டைம் வரட்டும், மொத்த பேரையும் கவுத்துடுறேன். அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு. நீ இப்படி வா. ஃபஸ்ட்டு சந்தோஷ் பாரதி இப்படி வாங்க. இப்படி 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 இந்த சைடு. நீ இப்படி வா. நமஸ்காரம் பண்ணுங்க.
ஏன்?
பண்ணேன்டா,
என்னடா ஆசீர்வாதம் பண்ண வேணாமா?
ஆ சரி, Silly formalities.
பண்ணுங்க.
என்ன கேள்வி கேட்குறான் பாரு.
எப்பா
இங்கே பாருங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பேத்தியை பெற்று தரணும், அதை நாங்கள் வளர்க்கணும். ஓகேயா? God bless you. இதாங்க புது ட்ரெஸ். ஓகே, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு இல்லடா?
எஸ், குழந்தை விஷயம் தானே. ஆ
அடுத்தது நீங்கள் வாங்க வாங்க வாங்க, நமஸ்காரம் பண்ணுங்க.
பாத்து.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பேரனை பெற்று தரணும். ஓகே? அதையும் நாங்கள் ரெண்டு பேரும் வளர்க்கணும். அதுதான் எங்கள் யூஷுவல் தொழிலாச்சே. God bless you both. Thanks.
Thank you.
இதேண்டி கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க வை.
சாரி சித்தி. Sorry sir.
ஏன்டா டேய், அறிவில்லை உனக்கு? ஒரு காரியம் உருப்படியாக செய்ய தெரியுதா உனக்கு? என்ன அவசரம் உனக்கு?
இல்லை, ஏதோ தெரியாம அவர் வந்து
அட சும்மா இருங்க மாப்பிள்ள, நீங்கள் வேற. போட.
ஏய் போ போ
சாரி சித்தி.
டேய் போடா.
போ.
சாரிங்க.
ஒன்றும் இல்லை, நீங்க போங்க போங்க.
போ.
திமிரு பிடிச்ச ராஸ்கல், மூடியே கெடுத்துட்டான். சரி, நீங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க போங்க. இவனுக்கு போய் டிரைவர் வேலை கொடுத்தாரு பாரு எங்கள் அண்ணன், அவரை சொல்லணும். என்னடி இப்போ எதுக்கு அழற?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
என்ன பயம்?
நேத்து என்னடானா என் புடவையில தீ பிடிச்சது. இன்னைக்கு குங்கும தட்டு தவறிடுச்சு. எல்லாமே கெட்ட சகுனமா இருக்கேங்க. ஏதோ தப்பு நடக்க போதுன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
அப்படி ஏதாவது தப்பு நடந்து இந்த குடும்பம் நாசமாக போனால் எனக்கு நல்லது தானே, நடந்துட்டு போட்டுமே. ஏய், குங்குமத்தை தானே கீழே போட்ட, என்ன குண்டா போட்டிருக்கிற இப்படி கலங்கி நிற்கிறதுக்கு? அறிவு கெட்டவளை, புடவையை நெருப்பில் காட்டினா பத்திக்கும். பூபதி மாதிரி ஒரு எரும மாடு முட்டாள் இருந்தானா இப்படிதான் குங்குமத்தை கீழே கொட்டுவான். இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருந்தா எப்படி? போ, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ. ஐயய்யா, அழுகிய பாரு. ஏய் ஏய் போடி, போய் காஃபி எடுத்துட்டு வாடி.
ஏதோ தப்பா நடக்கு.
முட்டாள்னு சொன்னாலும் புத்தி வராத முட்டாள். நேற்று புடவை பற்றிக்கிச்சு, இன்னைக்கு குங்குமம் கீழே கொட்டிடுச்சு. இவ சொல்கிற மாதிரி ஏதாவது கெடுதல் நடந்ததுன்னா <laughs> நம்ம பாடு கொண்டாட்டம் தான்.